Welcome to Madrasbytes, tradition meets technology. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்று 3I ATLAS விண்வெளி வியப்புக்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஜூலை 1, 2025இல் சிலியில் உள்ள அட்லாஸ் டெலஸ்கோப் ஒரு விண்வெளி வியப்பை கண்டுபிடித்தது. அதுவே 3I ATLAS நமது சோலார் சிஸ்டத்திற்குள் வந்த மூன்றாவது Interstellar Visitor ஆகும். இந்த விசிட்டரை Chennai யிலிருந்து டெலஸ்கோப்பில் பார்க்க முடியுமா? வாங்க, இந்த வீடியோக்குள்ளே போவோம். 3I அட்லாஸை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் மெட்ராஸ் பைட்டுக்கு மிகவும் தேவைப்படுகிறது. Thanks for வாட்சிங். ஜூலை 1, 2025இல் சில்லியில் ரியோ ஹுராட்டோ அப்சர்வேட்டரி ஒரு அபூர்வமான ஒரு அதீத வேகத்தில் பாயும் விண்கோளை ஃபஸ்ட் டைம் டிடெக்ட் செய்தது. அமைதியான இரவுகளில் கிடைக்கும் அல்ட்ரா கிளியர் ஸ்கைஸ் மூலம் இன்டர்ஸ்டெல்லர் விசிட்டர்ஸை நுணுக்கமாக ட்ராக் அண்ட் கன்ஃபார்ம் செய்ய முடிகிறது. ஒரு அட்லாஸ் ஒரு முக்கியமான டெலஸ்கோப் சிஸ்டம். அட்லாஸ் என்பது வெறும் டெலஸ்கோப் அல்ல, அது ஒரு விண்வெளி காவல் நிலையம். பூமியில் மோதக்கூடிய சிறிய விண்கலங்கள், ஆஸ்ட்ராய்ட்ஸ், மிக விரைவாக கண்டறிந்து எச்சரிக்கை வழங்குவது. ஒவ்வொரு இரவும் வானத்தை முழுமையாக ஸ்கேன் செய்யும் திறன், வெரி ஃபெயிண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் கூட அடையாளம் காண முடிகிறது. ரியோ உர்டாடோ அப்சர்வேட்டரி என்பது சிலே நாட்டின் வடக்கு பகுதியில் ஆண்டியன் மலைகளுக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான வானியல் மையம். 3I ATLAS போன்ற இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட்களை முதலில் கண்டுபிடிக்க உதவிய மையங்களில் இதுவும் ஒன்று. இங்கிருந்து தான் அட்லாஸ் டெலஸ்கோப் சிஸ்டம் இயங்குகிறது. நாசாவின் ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பும் ஜூலை 21ஆம் தேதி உறுதிப்படுத்தியது. அதை புகைப்படமும் எடுத்தது. அதன் வயது சுமார் 8 பில்லியன் இயர்ஸ் ஓல்டு. அதனுடைய அளவு சுமார் 5 கிலோமீட்டர். 3I ATLAS சூரியனை நோக்கி 1,30,000 மைல்ஸ் பர் அவர் வேகத்தில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. 24 மணி நேரத்திற்குள் உலகின் முக்கிய ஸ்பேஸ் ஏஜென்சிஸ் அண்ட் விஞ்ஞானிகள் இதை உறுதிப்படுத்தினார்கள். This is an interstellar object. அதாவது இது நமது சோலார் சிஸ்டத்தில் பிறக்காதது, வேறொரு நட்சத்திர அமைப்பிலிருந்து வந்த ஒரு பயணி, நேம்டு ஆஃப்டர் 3I ATLAS. காமெட்டுக்கு உள்ளே இருக்கும் நியூக்ளியஸை சுற்றி உருவாகும் வெப்பமடைந்த வாயு குழம்பு, அதுதான் கோமா. இது காமெட்டா இல்லை வேறு ஏதானும் ஒரு ஆப்ஜெக்டா? 3I ATLAS hyperbolic ஆர்பிட்டில் உள்ளது. அதாவது ஒரு சூரியனை சுற்றி வரவில்லை, ஒரு once in a galactic lifetime flyby.
According to NASA trajectory model, சன்னுக்கு நெருக்கமான புள்ளியை ஜான்வரி 26இல் அடையும் மற்றும் எர்த்துக்கு நெருக்கமாக இருப்பது டிசம்பர் 25இலிருந்து பிப்ரவரி 26 வரை. அந்த காலப்பகுதியில் இது ஒரு மீடியம் ரேஞ்ச் அமச்சூர் டெலஸ்கோப் மூலம் விசிபிளாக வாய்ப்புள்ளது.
இப்போதுள்ள கணிப்பின்படி 3I ATLAS பூமியை விட மில்லியன் கிலோமீட்டர்கள் தூரத்தில் சென்று கொண்டே இருக்கும். இது நம்ம பூமிக்கு எதுவும் ஆபத்து இல்லாத பாதையில் பயணிக்கிறது.
Alien probe conspiracy theory. சில விஞ்ஞானிகள் மற்றும் ஏலியன் ஹண்டிங் அஸ்ட்ரானமர் இது பற்றி ஆல்டர்னேட் ஹைப்போதசிஸ் வைத்துள்ளார்கள். 3I ATLAS could be a disguised extraterrestrial spacecraft, possibly hostile in nature. இது Oumuamua மாதிரி 2017இல் பரப்பப்பட்ட கான்ஸ்பைரசி தியரியை ஒத்ததாக இருக்கிறது. ஓமுவாமாவில் tail இல்லாமை, acceleration anomalies மற்றும் யூஷுவல் ஷேப்ஸ் காரணமாக Harvard professor Avi Loeb இதை ஏலியன் லைட் செயில் என்று குறிப்பிட்டார். But mainstream scientists say there is no abnormal acceleration or no unusual radio signals, no structure and nothing artificial. இதுவரை உள்ள டேட்டா, டெலஸ்கோப் இமேஜினரி, கெமிக்கல் ஸ்பெக்ட்ரம் அனைத்தும் நேச்சுரல் காமெட்டை தான் ஒத்துப்போகிறது. This may be the oldest comet ever detected by the humanity. Final note: நாம் இதை ஒரு வினோத கோளாக பார்க்கிறோம். அது அப்படி ஏலியனாக இருக்குமோ? அதுபோல சயின்ஸை காட்டும் பாணியில் இது ஒரு இன்டர்ஸ்டெல்லர் ஐஸ் பால் தான். பில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் ஓல்டு, ஒரு காஸ்மிக் மியூசியம் பீஸ். டெலஸ்கோப் வைத்திருக்கிறீர்களா? டிசம்பர் 25, ஜனவரி 26 காலத்தில் இது விசிபிளாக வாய்ப்பு இருக்குது. ஒரு மிட் ரேஞ்ச் அமர்டூர் டெலஸ்கோப்பில் கூட லாங் எக்ஸ்போசர் வச்சு கேப்சர் செய்யலாம். Chennai லொக்கேஷனுக்காக ஸ்கை போர்ட்டல் ஆப்பில் எடுத்தது. இதை நீங்கள் பார்க்கிறது ஜனவரி 14ஆம் தேதி 3I ATLAS எப்படி ஒரையன் கான்ஸ்டலேஷனுக்கு அருகே இருக்கும்னு. இதை காட்ட நான் கிளாக் டூலை யூஸ் பண்ணி நேரத்தை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன். 26 ஜனவரி 14 அதிகாலையில் 4:30லிருந்து 5:30 மணி வரை Chennai யிலிருந்து டெலஸ்கோப் மூலம் 3I ATLAS என்ற இன்டர்ஸ்டெல்லர் கோளை காண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு மிகவும் தேவைப்படுது.